உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு சனி பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 வருடத்தில் ஆகக்கூடிய இந்த பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி மீண்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2027 6வது மாதம் ஜூன் மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டங்கள் இருக்கும். அப்போது இந்த 2.5 வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த சனி பகவானால் எப்பேற்பட்ட மேன்மைகள் உண்டாக போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த சுக்கிர பகவானுக்கு ரொம்ப நெருங்கியவர், ரொம்ப நல்லவர், சுபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு நல்லதை செய்யக்கூடிய நட்பு கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். அதுக்கு அடுத்தது இந்த அசுரகுரு தேவகுருன்னு சொல்லுவோம். இந்த அசுரகுரு ரீதியில வந்து இந்த சுக்கிரன் பிளஸ் இந்த ராகு புதன் பிளஸ் இந்த சனி பகவான் வந்து ரொம்ப இதில் வளர்ப்புறை தேய்பிறை சந்திரன். அப்போ இவருக்கு ரொம்ப ஒரு நல்ல யோகத்தை அளிக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அப்போ இவர் நல்லது செய்வார். ஆனா இவர் அதுலேயும் நல்ல இடத்துக்கு வந்தா எப்படி இருக்கும், யோகமான ஒரு இடத்துக்கு வந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு இடம்தான் இந்த ரிஷபராசிக்கு 11 லாபஸ்தானமாகப்பட்ட மீனத்தில் சனி வந்து நிற்க போறார். மிகுதியான அற்புதமான ஒரு அமைவு. இதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்படுறேன். மீண்டும் 30 வருடம் கழிச்சு தான் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த தருணம் உங்கள் லைஃப்ல கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியமாக நினைச்சு நீங்கள் உங்களுடைய முயற்சியை தொடங்கலாம். இதில் உங்களுக்கு ஒரு ஹைலைட், இந்த வருடம் டாப் லெவலில் எல்லா கிரக பயிற்சிகளும் ஹை லெவலில் இருக்குன்னா நம்பர் 1 அது ரிஷபராசிக்குன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு ஒரு புறம் லாபஸ்தானத்தில் வந்துட்டாரு. ராகு கேது பெயர்ச்சிகள் பார்த்தீங்கன்னா 10ஆம் வீட்டில் ராகு நிற்க போறார். அடுத்தது குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கிறதுலேயே டாப் லெவல், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் பாவத்தில் வந்து நிற்க போறார். 2ஆம் பாவம்ன்றது தனஸ்தானம்.
வாழ்க்கையில் இப்படி கண்டினியூஸாக எல்லா கிரகம் உங்களுக்கு ஃபேவராக அமையுதுன்னா இதை விட ஒரு சான்ஸ் வேறு எதுவுமே இல்லை. அப்படியுடைய டார்கெட், உங்களுடைய டார்கெட் டோட்டலாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தணுன்றதை மட்டும்தான் உங்களுடைய மனசில் இருக்கலாம். ஏன்னா ரிஷபராசி என்பர்கள்னா உழைப்பாளிகள், கடின உழைப்பாளிகள், திறமசாலிகள். எதுலேயும் ஒன்று நினச்சிங்கன்னா முடிக்காமல் தூங்க மாட்டீங்க. வாழ்க்கையில் ஒருத்தரை நம்பினால் அவங்களுக்காக எதையும் செய்வீங்க. உங்கள் வேலையை விட்டு கூட மற்றவங்க வேலையை முடிச்சு கொடுக்குற அளவுக்கு நற்குணம் படைச்சவங்க நீங்கள். இன்னைக்கு வரைக்கும் உங்களால் வாழ்ந்தவங்க தான் இருக்கிறாங்க, கெட்டவங்களோ பாதிக்கப்பட்டவங்களோ இல்லைன்னு சொல்லலாம். நிறைய ட்ரஸ்ட்டு, நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் பொதுத்துறையிலையும் சரி, சமூக ரீதியில் மற்றவங்களுக்கு நிறைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் இல்லை நிறைய ஒரு டொனேஷன் கலெக்ட் பண்ணி ஒரு நல்ல விஷயங்களை செய்கிறவங்களும் இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். கலைத்துறையில் இவங்களுடைய பயணம்தான் பெரிய லெவலில் நிறைய விஷயங்களை கனெக்ட் பண்ணி கொண்டு வந்து நிறுத்துகிற அளவுக்கு எல்லா இடத்துலையும் அது ஒரு முதன்மையாக நின்று செயல்படுத்துவாங்க. இன்னும் சிலர் இவங்க தான் எல்லாம் செய்கிறாங்களேன்றதே மற்றவங்களுக்கு தெரியாத அளவுக்கு பின்னாடி இருந்து செய்யக்கூடியவங்க தான் இவங்க. அப்பேற்பட்ட பிரகாசமான ஒரு ராசி. சுக்கிர பகவான்னாலே ஒரு பிரகாசம்தான். அவங்க இருக்கிற இடத்துல மற்றவங்க எல்லாத்தையும் சந்தோஷமா வச்சுக்குவாங்க. அந்த நல்ல மனசும் அந்த தெய்வ சிந்தனையும் இந்த சுக்கிர பகவான் ஆதிக்கத்தில் பிறந்த இந்த சுக்கிர பகவானில் இந்த ரிஷபம் எப்பவுமே அதில் உங்களுக்கு நிகர் நீங்க தான். அப்பேற்பட்ட நீங்க கடந்த காலகட்டங்களில் நிறைய மன உளைச்சலை கடந்து வந்துட்டீங்க. ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் எப்போ உங்களை கிராஸ் பண்ண ஆரம்பிச்சாங்களோ, இங்கே இந்த மிதுனத்தில் இருந்த ராகு கிட்டத்தட்ட உங்களுக்கு மேஷத்தை தாண்டி போகிற வரைக்குமே ரொம்ப வேதனைக்குரிய காலமாக இருந்துருச்சு. அது ஒரு 5 வருஷம் நிறைய உங்களுக்கு வேண்டி உங்களை இழந்தீங்க, மன உளைச்சலுக்கு ஆளானீங்க, தொழில் ரீதியில் நிறைய இழப்புகளை சந்திச்சு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலை, நல்லதுன்னு நினச்சி நல்லவங்கன்னு நினச்சி பாவப்படுறாங்களே கஷ்டப்படுறாங்களே நினச்சி அவங்களுக்காக இறங்கி செய்த சில நல்ல உதவிகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, மற்றவங்க உங்களை மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சில நிலைமை, இதனுடைய சூழ்ச்சிகளை நமக்கு தெரியாமல் நாம் வந்துட்டோமே என்ற அளவுக்கு பட்ட பாதிப்புகள், இது எல்லாத்தையும் கடந்து வந்து உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் நினைச்சது ஒன்றே ஒன்று தான், மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும், பெரிய இலக்கை நாம் அடையணும், சாதிச்சு காட்டணும் அப்படின்ற ஒரு வைராகியத்தோட தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வந்தால் அது எந்த விதத்திலையும் நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. அப்பேற்பட்ட ஒரு விடாமுயற்சி உங்கள் மனசில் இந்த நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதற்குரிய ஒரு அருமையான பாதையினுடைய முதல் அடிதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த மார்ச்சில் இந்த sani peyarchi பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். உண்மையை சொல்லணும், சிலருக்கு நான் சொல்றது என்னன்னா, உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இந்த சனி உங்கள் லக்னத்திற்கு யோகியா இருக்கக்கூடியவங்களுக்கு கடந்த 2 மாசம், 1 மாசம், 3 மாசத்துக்குள்ளேயே இதனுடைய ஸ்பீடு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பரவாயில்லைங்க, இந்த 2 மாசமாவே எனக்கு கொஞ்சம் வேலை தொழில் எல்லாமே கொஞ்சம் சூடு பிடிச்ச மாதிரி இருக்கு, ஓரளவுக்கு ஸ்பீடாக இருக்கு, மனசுக்கு சில நல்ல நல்ல விஷயங்கள் எனக்கு கனெக்ட் ஆகுது, கமிட்மெண்ட்டுகள் நல்லா இருக்குன்னு நினைக்கிற அளவுக்கு சிலருக்கு கிடைச்சிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சனி பெயர்ச்சியினுடைய தாக்கம் அதற்கு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே சிலருக்கு கிடைக்கும். அது உங்கள் ஜனன ஜாதகத்தை பொறுத்து இன்னுமே பாசிட்டிவாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு நீங்கள் பட்ட இந்த கஷ்டத்துக்கு உண்டான ஒரு நல்ல பலன் இப்போ கிடைக்க போகுது. ஏன்னா நான் சொன்ன இந்த கிரக பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. அதில் சனி ஒரு அருமையான இடத்துல நின்று உங்களுடைய வாழ்க்கையில பெரிய லெவலில் ஒரு ஸ்டாரை உண்டாக்கக்கூடிய இடத்துல தான் இப்போ வந்து நிற்கிறாரு. அப்போது வேலையில் நீங்கள் பட்ட கஷ்டம், மன உளைச்சல், இனம் புரியாத வழி வேதனைகள், இந்த வேலையை செய்யலாமா இல்லை வெளியிலேயே போயிடலாமான்ற அளவுக்கெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. மற்றவங்க செய்த தவறுகளை நீங்கள் பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு சில பிரச்சனைகள் இந்த இடத்துல உண்டாக்கி உருவாக்கி அதில் உங்களை லாக் பண்ணி உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கு இருந்த அந்த பிரச்சனைகளையும் உடைச்சு சுக்குநூறாக்கக்கூடிய அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டை கொடுக்குற அளவுக்கு உறுதுணையுடன் உங்களுடைய செயல் இத்தனை நாளாக இல்லாத ஒரு தைரியம், துணிச்சல், உங்களுடைய ஸ்பீட், உங்களுடைய ஆற்றல் எல்லாமே பர்ஃபெக்டாக வேலை செய்யும். துணிஞ்சு இறங்கி நீங்கள் ஜெயிக்கலாம். ஜெயிக்கிற காலம் இது. அடுத்தது ப்ரமோஷனுக்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிடும். ஏன்னா எப்போ இங்கே சனி வந்துட்டாரோ கடின உழைப்பாளியா, எப்போ அவர் 10க்கு வரும் பொழுது நீங்கள் கடின உழைப்பாளி ஆயிட்டீங்க. பட் உழைப்புக்கேற்ற அந்த சக்சஸ்ஃபுல் எப்படின்னா நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு இன்னைக்கு நீங்கள் ப்ரமோஷன் மட்டும் இல்லை, நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து 2-3 ஸ்டேஜுக்கு போயிருக்கணும். பட் அது பார்த்தா சம்மந்தமே இல்லாதவங்களும் உங்களை ரீச் பண்ணிட்டு போனாங்க. அப்போ 10ல் இருந்த சனி உங்களுக்கு கொடுத்தது என்னன்னா அனுபவம். பட் அந்த சனி இப்போ லாபஸ்தானத்துக்கு வரார். அப்போ அவர் இதற்கு மேலே கொடுக்கக்கூடியது தான் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்திற்குரிய இடத்துல வந்து அவர் வந்து நின்று உங்களுக்கு ப்ரொமோஷன் மட்டும் இல்லாமல் சம்பள உயர்வு மட்டும் இல்லாமல் நீங்கள் இருக்கக்கூடிய துறையில் நிறைய அவார்டு வாங்குற அளவுக்கு நல்ல ரெக்கார்டை உண்டாக்குற அளவுக்கு எல்லாமே சனி பகவான் உங்களுக்கு உருவாக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்துல இருக்கிறார். குடும்ப ரீதியில ரிஷபராசி என்பவர்கள் சிலர் உண்மையிலேயே சொல்லணும்னா எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுன்ற அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டீங்க. அந்த மன உளைச்சல், அந்த வலி வேதனைகளை கடந்து வந்த உங்களுக்கு இப்ப இந்த சனி பகவானால gurupeyarchi 2ஆம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த மே மாசம் 15ஆம் தேதி அவரும் பெயர்ச்சியாகி வரக்கூடிய இந்த தருணத்துல உங்களுக்கு குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக போகுது. கணவன் மனைவி டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமை, ஒரே வீட்டில் இருந்து பேசக்கூடிய அளவுக்கு இல்லாம பேச்சுவார்த்தை இல்லாம நிற்கக்கூடிய ஒரு சூழல், பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், குடும்பத்தில் அமைதி இல்லைங்க, இனம் புரியாத வேதனைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறோம், எப்படி சொல்றதுனே தெரியல. தேர்ட் பர்சனுடைய சில பாதிப்புகள், மறைமுக பாதிப்புகள் எல்லாமே என் குடும்பத்தை பாதிக்குதுன்ற அளவுக்கு நிறைய மன உளைச்சல் இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வெளியில் வர போறீங்க. இந்த சனி பகவானால உங்க துரோகிகள் உங்களை கண்டு அஞ்சக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். உங்களுடைய இத்தனை நாளா உங்ககிட்ட இருந்த திறமைக்கும் டேலண்ட்டுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகள் அளிக்கக்கூடிய அருமையான அமைவுகள் உங்களை நோக்கி வரும். உங்க கதவை தட்டும். அந்த அளவுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு தீர்க்கமான ரீதியில நிற்க போறார். அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இந்த சனி பகவானால படிக்கக்கூடிய மாணவர்கள் டாப் லெவல்ல உங்களுக்கு வந்து கல்வியில சிறந்து விளங்க போறீங்க. ஏதோ ஒரு 10வது இடத்துல 12ஆம் ஸ்டேஜில் இருந்தவங்க அப்படியே படிப்படியாக 5 2 1 நம்பர் 1க்கே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அவ்வளோ அருமையான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப, அதுவும் இந்த 2025 மே மாசத்திலிருந்து அடுத்த மே மாதம் வரைக்கும் உங்களுடைய 12 ராசிகளில் உங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு. மிஸ் பண்ண வேண்டாம். எந்தெந்த விதத்தில் எந்தெந்த முயற்சிகள் எந்தெந்த காலகட்டங்களில் இதுதான் என்னுடைய லட்சியம், என்னுடைய நோக்கம், இதுதான் என்னுடைய டார்கெட் நினைச்சீங்களோ அது இந்த நேரத்தில் பயன்படுத்துங்க. 100% அதில் சக்சஸ் அடைவீங்க. தொழில் ரீதியில எந்த லெவலுக்கு நீங்க ரிஸ்க் எடுக்கலாம். கடனை வாங்கி போட்டா போடலாமா வேண்டாமா நினைக்கிறவங்க கூட யோசிக்காம போட்டு அதில் சக்சஸ்ஃபுல்லாக நீங்க அடையலாம். இதே மேஷராசிக்கு இந்த வார்த்தை நான் சொல்லலை. ஏன் உங்களுக்கு நான் சொல்றேன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பாசிட்டிவாக இருக்குது. அதனால போல்டாக இறங்கி அழகாக நீங்கள் ஒரு நல்ல இலக்கை அடையலாம். அதே போல திருமண முயற்சிகளில் கடந்த காலகட்டங்களில் ரொம்ப மன உளைச்சல் அடைஞ்சிருப்பீங்க. எத்தனையோ பொண்ணை பார்த்தா எனக்கு சக்சஸ் ஆகலை, எத்தனையோ மாப்பிள்ளை என்னை தேடி வந்தாங்க சக்சஸ் ஆகலை. அதாவது பெண் ராசியும் சரி ஆண் ராசிகளுக்கும் ரொம்ப ரொம்ப பாதிப்புகளை சந்திச்ச உங்களுக்கு இப்போ நீங்க செலக்ட் பண்ணக்கூடியது நீங்களா இருப்பீங்க. அந்த வாய்ப்பு இந்த சனி பகவானால உங்களுடைய அந்தஸ்து வளர்ச்சி முன்னேற்றங்களும் உயரும். உங்களுடைய தேஜஸ் உங்களை பார்க்கும் பொழுதே ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய மூமெண்ட் ரொம்ப ஆக்டிவா இருக்கும். அப்போ இந்த ராசிக்கு எல்லா ராசிகளுக்கும் 11ஆம் வீட்டுக்கு வந்தாலே நல்லா இருக்கும் சனி பகவான். அதுல இந்த ரிஷப ராசிக்கு 11இல் வந்தா உங்களுக்கு வேண்டியவர் 11ஆம் வீட்டில் நிற்க போறார். உங்களுக்கு 2ஆம் வீட்டிலையும் டாப் லெவல்ல நல்ல கிரகங்களுடைய அமைவுகள். அப்போ குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குடும்பம் வந்து ஒரு நல்ல ஒருங்கிணைந்து ஒன்றிணைந்து அடுத்த கட்டத்துக்கு அடியெடுத்து வைப்பீங்க. ரொம்ப நாள் தீராத பகை கூட தீரும். உங்களுடைய எதிரி கூட உங்ககிட்ட வந்து கைகுலுக்கி உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். என் லைஃபே இவ்வளோதாங்க, நான் ரொம்ப பிரச்சனைகளை சந்திச்சுட்டேன், இன்னைக்கு கடன் சுமைகளில் இருந்து மீண்டு வர முடியுமான்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சு அடுத்தது என்ன செய்யறதுன்னே தெரியாத நிலைமையில் நான் நிற்கிறேன்ற அளவுக்கு ரிஷபராசி என்பவர்கள் நிறைய பிரச்சனைகள் கடந்து வந்திருக்கிறீங்க. அவங்களுக்கு நான் ஓப்பனாக சொல்றேன், இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள் வந்தாலும் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்துங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் மிகச்சிறந்த டாப்பான யோகம். அதுக்கு அடுத்தது நீங்கள் வந்து வாகனத்துறையில் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட இரும்பு இயந்திரம், ரா மெட்டீரியல்ஸ் இதை சார்ந்த விஷயங்களில் இருக்கிறவங்களா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டங்கள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்குரிய நேரம், உங்களுக்குரிய காலம். மூவ் பண்ணுங்க. உங்களுடைய பிள்ளைகள் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க போறீங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் உங்களுடைய பேச்சை மீறி சில வேலைப்பாடுகளை அவங்க செய்யக்கூடிய நிலைமை, அதை இப்ப சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயம் உங்க ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ரொம்ப நாளா இருக்கிற சிக்கல் தீரக்கூடிய நேரமா இருக்கும். குடும்ப ரீதியில சொத்துக்களில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரி செய்திருவீங்க. மொத்த கடனையும் தீர்க்கக்கூடிய ஒரு காலம் இந்த 2000 வருடம் உங்களுக்கு வந்து இந்த காலத்துல எல்லாத்தையும் சரி செய்வீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்கிறது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் குரோத், பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும். முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, வெற்றிகள் நிச்சயமாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளில் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் முதல் கொண்டு உங்களுடைய பலன்களை மாறுபடுத்தும். அதனால் உங்கள் ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திற்கும் சனி யோகியாக இருக்கணும். உங்களுக்கு நடக்கிற திசையும் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கணும். அப்படி மட்டும் பாசிட்டிவாக இருந்துருச்சுன்னா உண்மையிலேயே சொல்கிறேன், தமிழ்நாட்டில் உங்களை விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒருத்தராக நீங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த சனி பயிற்சினால் உருவாகும். இதில் நான் ஏதோ சொல்கிறேன்னு நினச்சிட வேண்டாம், இது உண்மை. இது நிறைய நாங்கள் அனுபவ ரீதியில் நாங்கள் பார்த்த ஜாதகங்களை கொண்டு தான் இப்போ உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். ஆக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க, அந்த முடிவு உங்களுக்கு ஆகச் சிறந்ததாக இருக்கும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுத்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. ஆக ரிஷபராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.